இன்றைய மன்னா. தலையணைக்காக ஒரு கல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 28:11. ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். 1 பேதுரு 2:4. ஜீவிக்கும் கல்லாகிய அவரிடம் வந்து. ஊழியத்தின் வார்த்தைகள். யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தன் தலையணையாக்கிக் கொண்டதை நாம் பார்த்திருக்கிறோம். பல ஆண்டுகளாக இதன் முக்கியத்துவத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வெளிப்புற வார்த்தையின் படி அதை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நம் உள்ளான அனுபவத்தின்படி அதை புரிந்து கொள்ள முடியும். நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நமக்கு இளைப்பாறுதல் இல்லை. நாம் எப்போதும் காற்றிலோ அல்லது கடலின் அடிமட்டத்திலோ இருப்பதாகுணர்ந்தோம். நாம் பிடித்து கொள்ள, நம்மை ஆதரிக்க அல்லது தாங்க நமக்கு உறுதியான எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக இருந்திருந்தாலும் உங்கள் பணம் உங்களை ஆதரிக்க முடியவில்லை. மாறாக அது உங்கள் சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் பறித்து கொண்டது. நாம் வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நமக்கு உறுதியான ஆதரவு இல்லை. ஆனால் ஒரு நாள் நாம் இரட்சிக்கப்பட்டோம். நமக்குள்ளாக ஆழத்தில் ஏதோ ஒன்று நடந்தது. நமக்குள் என்ன ஆழமாக அனுபவித்தோமோ அது திடமான ஆதரவாக மாறிய ஒன்றை நமக்குள் உருவாக்கியது. இரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆயினும் கூட ஆழத்தில் நாம் இளைப்பாறக்கூடிய ஒரு திடமான பாறை இருக்கிறது என்ற உறுதி நமக்கு இருந்தது. இந்த திடமான பாறை என்பது ஆழ்தத்துவத்திற்குள் அடித்துருவாக்கப்பட்ட கிறிஸ்துவின் சுபாவம் மற்றும் சாட்சாத்து மூலக்கூறாகும். நாம் இரட்சிக்கப்படும் வரை நம்மில் எவருக்கும் இளைப்பாறுதல் இல்லை. அந்த நாளில் தெய்வீகமான ஒன்று, கிறிஸ்துவின் ஏதோ ஒன்று நமக்குள் அடித்துருவாக்கப்பட்டு நமக்குள் திடமான ஆதரவாக மாறியது. இதுவே நமது இளைப்பாறுதல், நமது தலையணை. நம்முடைய தலையணை தெய்வீக மூலக்கூறாகிய கிறிஸ்துவே நமது ஆழ்தத்துவத்திற்குள் அடித்துருவாக்கப்பட்டிருக்கிறார். ஆமென்.